குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் காணலாம்.
இன்னைக்கு ஸ்டாலின் இந்த பக்கம்லாம் சுத்தி சுத்தி வந்தாருன்னு சொன்னாங்க. நம்முடைய தருமபுரி மாவட்டத்துல பல இடத்துல சுத்தி சுத்தி வந்தாராம். அப்ப சுத்தி சுத்தி வரும்போது இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருக்கும் முதலமைச்சருக்கும் கட்டி இருக்குன்னு சொன்னாராம். இவரு டாக்டராக இருக்காரு, நம்ம வேட்பாளர் கூட டாக்டர் சொல்லுவாங்க. இவர் எப்ப டாக்டர் தெரியல, இவர் எப்ப டாக்டர் தெரியல. பிரைம் மினிஸ்டருக்கு கட்டி இருக்குதுன்னு இவர் போய் கண்டுபிடிக்க முடியுமா? எவ்வளவு பச்சை பொய். எனக்கும் அவருக்கு கட்டி இருக்குதான், அதை நீக்கிறதுக்கு தேர்தலுக்கு வந்திருக்காராம். எனக்கும் கட்டி இல்ல, அவருக்கும் கட்டி இல்ல, உங்களுக்கு தான் கட்டி இருப்பதா அப்பப்ப லண்டன் போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஆக முதல்ல உங்க உடம்ப பாருங்க, அப்புறமேட்டு நீங்க நக்கல் பேச்செல்லாம் பின்னாடி வச்சுக்கலாம். ஆக உங்க உடம்புல ஆயிரத்தி எட்டு வியாதி வச்சுக்கிட்டு எங்களை பத்தி பேசுறீங்களே, இது மம்முட்டி பிடிச்ச கை. கிராமத்துல இருந்து வந்தோம், உடம்பு திறமையா இருக்குது, வலிமையா இருக்குது. ஏன்னா கிராமத்துல நல்ல தண்ணி கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும், உடல் நலமோட இருக்கிறோம். ஆனா அவர் டவுன்ல நகரத்துல இருந்து வளர்ந்தவர், ஆக அதை பத்தி தெரியாது. ஆக இதெல்லாம் ஒரு கேலியான பேச்சு, கொச்சை பேச்சு. ஆக இப்படிப்பட்ட ஒரு தலைவரெல்லாம் இப்படி பேசலாமான்னு நீங்களே எண்ணி பாருங்க. அதே ஒரு அரசியல் நாகரிகம் இருக்குது, என்ன பேசணுமோ அதை பேசணும். ஆக எதோ பேசி மக்களை குழப்பி ஏதோ ஓட்டுகளை பெறுவதற்காக இவரு பேசுறாரு, அது அவருடைய தகுதிக்கு சரியில்லைன்னு நான் சொல்றேன். ஆகவே நீங்க இப்படி பேசினா நாங்களும் திருப்பி பேச வேண்டியது வரும்.
வேலை வாய்ப்பை பற்றி ஏதேனும் சொல்லப்பட்டிருக்கா? இதே மோடி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்ச நேரத்தில் அப்போ மக்களை சந்தித்து சொன்னது, ஒரு ஆண்டிற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன், அஞ்சு வருஷத்துல பத்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை நான் உருவாக்குவேன் என்று சொன்னார். அஞ்சு வருஷம் ஆச்சு. நான் இங்க இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன், யாருக்காவது ஒருவருக்கு, இங்க படித்த பட்டதாரிகள் பலர் இருக்கிறீங்க, அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது மத்திய அரசின் மூலமாக மோடியின் மூலமாக வேலை வாய்ப்பு வந்திருக்கா? வந்திருந்தால் சொல்லுங்கள். வந்திருக்கா? இல்ல. அதே போலதானே பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு அறிவிப்பு வெளியிட்டுங்களே, அது எங்கிருந்து? வெளிநாடுகள் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அதற்கு பிறகு ஒவ்வொரு குடிமகனுக்கும் பேங்க்ல, வங்கிகள்ல அவர்கள் பெயரில் டெபாசிட் செய்வேன். எவ்வளவு? பதினஞ்சு லட்சம். யாருக்காவது வந்திருக்கா?
யாராவது ஒருவர் இருந்தால் சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன், தவறாக சொல்லிவிட்டேன் என்று. ஒருவருக்குண்டா பதினஞ்சு லட்சம்? சரி, பதினஞ்சு லட்சம் வேணா, பதினஞ்சாயிரம். சரி, பதினஞ்சாயிரம் தேவையில்லை, ஒரு பதினைந்து ரூபாய், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பைசா. ஆக பைசாக்கே பிரயோஜனம் இல்லை, அதுதான் பதினஞ்சு பைசா கூட தர வைக்கில்ல.
மக்கள் தலைவரா இருக்கீங்க. இவ்வளவு ஆர்வமா எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த மோடியோட ஆட்டத்தையும் மோடியோட எடுபடி பழனிசாமியோட ஆட்டத்தையும் ஒழிச்சு கட்ட நல்லதொரு வாய்ப்பு ஜனநாயகத்தில் தேர்தல் தான் அதற்கான சரியான தீர்வு என்பதை தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற மோடியையும் அவருக்கு அடிமையாக இருந்து சேவனம் செய்கின்ற எடுபுடி பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனியையும் அதிமுக கட்சி தான் இல்ல, அது பன்னீர்செல்வம் பழனிசாமி கம்பெனி, அது அது பிரைவேட் கம்பெனி. அந்த கம்பெனியை மோடி கிட்ட போய் அடகு வச்சுட்டாங்க. அதெல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள் அங்கே இருக்காங்க, எல்லாம் இங்க இருக்காங்க. அங்க தொண்டர்கள்லாம் இங்க, அங்க டெண்டர் பார்ட்டி தான் அங்க இருக்கு.
ஜெயலலிதா அம்மா அந்த அம்மா இறந்த உடனே ஆளுக்கு ஒரு யாரும் காயில காசு வச்சிருந்தாங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா கட்சி, அக்கா கட்சி, சின்னம்மா கட்சி, பெரியம்மா கட்சி, நாத்தனார் கட்சி, மாமியார் கட்சின்னு ஆளுக்கு ஒரு கட்சி வச்சுட்டாங்க. அதனால அந்த கட்சியெல்லாம் ஜெயிக்கவும் முடியாது, வரவும் முடியாது, வாய்ப்பும் கிடையாது. நம்முடைய கூட்டணி பலமான கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும்.
அண்ணா திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த இலவச மின்சாரம், வீட்டிற்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம். அதே மாதிரி திருமண உதவி எவ்வளவு? திருமண உதவி எவ்வளவு? எட்டு கிராம், எட்டு முன்ன நாலு கிராம் இருந்தது, இப்போ எட்டு கிராமாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம். இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள், விவசாயிகளுக்கு அதே மாதிரி நலத்திட்டங்கள். அதனால் நீர் மேலாண்மை, அதற்கான விவசாயிகளுக்கு நீர் இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. அதற்கான பல்வேறு திட்டங்கள் அன்புமணி வச்சிருக்கிறார், நம்முடைய தமிழக முதல்வர் வச்சிருக்கிறார். அதனால் இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து இந்த ஏர்டெல் ஜியோ இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு சில வருத்தங்கள் இருக்கிறது, சில கோரிக்கைகள். அது இந்த தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக அவருடைய குறைகள் நீக்கப்படும். அதே மாதிரி கூட்டுறவு நியாய விலைக் கடை பணியாளர்கள், சர்க்கரை ஆலை பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், இவங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும்.
புல்வாமா மாவட்டத்திலே அங்கே நடைபெற்ற சம்பவத்திலே நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தார்களே, அவர்கள் சிந்திய ரத்த துளிகளை ஒரு கணம் மனதில் நினைத்துக் கொண்டு வாக்குச்சாவடிக்குள் போங்கள். முதல் தடவையாக ஓட்டு போட போகிறவர்கள். இதை விட கீழ்த்தரமான, ஈனத்தனமான, நான் வார்த்தையை ஆங்கிலத்திலே மாத்திரம் சொல்லுகிறேன், தமிழில் சொல்ல விரும்பும் அட்ராசியஸ், இப்படி ஒரு வாதத்தை யார் வைக்க முடியாது. அவர்கள் நாட்டின் பொக்கிஷங்கள். நாற்பத்தோரு பேர் எங்கள் நாட்டின் காவல் தெய்வங்கள். இரண்டு இஸ்லாமிய சகோதரர்களும் தங்கள் ரத்தம் சிந்தி உயிரிழந்திருக்கின்றார்கள். அதை எண்ணிக்கொண்டு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன முசோலினியின் பாஷையில் பேசுகிறீர்களா? ஹிட்லர் மொழியிலே பேசுகிறீர்களா? இது பெரிய ஆபத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். எதிர்காலம் அச்சமூட்டுவதாக இருக்கிறது. ஜனநாயகத்தை காக்க தவறினால் அமைதி வாழ்வு அடியோடு சீர்குலைந்து போகும். நான் இந்த திருப்பூர் மாநகரத்திலே இருந்து கேட்கிறேன், இந்த ஐந்தாண்டு காலத்தில் வேலை வாய்ப்புகள் ஆண்டுக்கு ரெண்டு கோடி என்று சொன்னீர்களே, ஒரு ஆயிரம் பேருக்கு கூட வேலை கொடுக்காத நீங்கள் என்ன அடிப்படையில மக்களை சந்திக்கிற யோக்கியதை, தகுதி, அருகதை உங்களுக்கு இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். பதினைந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வங்கி கணக்குக்கும் வரும் என்று கோயபல்ஸை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு பொய்யை சொன்னீர்களே, பதினையாயிரம் என்ன, வெறும் பதினைந்து ரூபாய் கூட வரவில்லை.
வேலை வாய்ப்பு வந்தால் ரெண்டு கோடி பேருக்கு வேலை. வந்தபோது ஏன் இல்லாமல் போச்சு? நீங்கள் வந்ததுனால தான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை இல்லாமல் போச்சுங்க. இவர் விவசாயிக்கு ஆறாயிரம் வங்கியில் போடுறாரு இவர் மோடி. இவர் ஏழைகளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் போடுறாரு. ஏன்? விவசாயி பிச்சைக்காரன் ஆக்கிட்டான். ஆக்கணும் யாரு? இவங்க தான். நாட்டில் ஏழைகள் பெருகிட்டாங்க. ஏழைகளை ஆக்கணும் யாரு? இவர்கள் தான். ராகுல் காந்தி ஒரு ஓலை குடிசைக்கு போறாரு. ஓலை குடிசையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றாரு. எழுதுறார்கள் பத்திரிகையாளர்கள், எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு எளிமையாக போய் ஒரு ஓலை குடிசையில் இருந்து ஒரு ஏழை வீட்டில் இருந்துட்டு வர்றார், இவர் எவ்வளவு பெரிய தலைவர் என்கிறார்கள். ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு ஓலை குடிசையில் இருந்து வந்த இவரே பெரிய தலைவர் என்றால், பிறந்ததிலிருந்து அந்த ஓலை குடிசையிலே வாழ்கிற நாங்கள் எவ்வளவு பெரிய தலைவர்கள், எவ்வளவு பெரிய தலைவர்கள். நாங்கள் இந்த ஓலை குடிசையிலே காலங்காலமாக இருக்க காரணம் யார்? நீங்கள் தான், உங்கள் குடும்பம் தான்.
உங்கள் குடும்பம் தான். எழுபத்தி ரெண்டாயிரம் போட்டால் நான் பசி இல்லாமல் வாழ்ந்துருவேன். ஆறாயிரம் வங்கியில் போட்டால் நான் பசி இல்லாமல் வாழ்ந்துருவேன். விவசாயிக்கு ஆறாயிரம் போடுற நிலைமையில ஒரு நாடு வந்துச்சுன்னா நாடு பிச்சைக்கார நாடு. விவசாயிடம் இருந்துதான் எல்லாம் வந்தது மக்களுக்கு. அவனே கஷ்டப்படுறான்னு நீங்கள் ஆறாயிரம் போடுறீங்கன்றீங்க. அதில் ரெண்டாயிரம் தான் போட்டிருக்கீ. இப்போ இன்னும் நாலாயிரம் நான் வந்தா போடுவீங்கிறீங்க. நீங்கள் பிடுங்கின ஆணியெல்லாம் வீண், நீங்கள் வரவே வேணாம், ஆணி பிடுங்க வேணாங்கிறேன் நான்.
தலைவர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தள்ளுபடி செஞ்சிருவோம். என்னடா உதயநிதி வந்தா அப்புறம் சொல்லாம போயிட்டாருன்னு நினைக்கூடாது. அதே மாதிரி ரேஷன் கடை, அம்மா நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா. இப்ப எவ்வளவு? ஆயிரம் ரூபா. பெட்ரோல் விலையை ஏறி போச்சு. கேபிள் டிவி விலை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேபிள் டிவி எவ்வளவு? ஐம்பது ரூபா. இப்போ இருநூறு ரூபா. இதெல்லாம் கம்மி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி இந்த தேர்தல் அறிக்கையில அறிவிச்சதெல்லாம் அறி நடக்கணும்னா வருகிற ஏப்ரல் பதினெட்டு வருகிற ஏப்ரல் பதினெட்டு ஜெயிக்க போறோம். கண்டிப்பா ஜெயிப்போம்.
வரவேற்கணுமோ அதை நம்ம வரவேற்கணும், எதை எதிர்க்கணுமோ அதை எதிர்க்கணும். எது வந்தாலும் எதிர்ப்பு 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 நம்ம எதிர்த்தோம்னா கடைசியில முட்டாளாகிறது நம்ம தான். அதனால எதெல்லாம் நம்மளுக்கு வரவேற்கணுமோ அது வரவேற்கணும். அது மட்டும் இல்லாம ஐயா கண்ணா அண்ணன் வந்து விவசாயிகளுக்கு ஆறு கோரிக்கை கொடுத்திருந்தார் பாஜக. அதுல அஞ்சு கோரிக்கை நிறைவேற்றிருக்காங்க பாஜக ஆட்சி. இப்ப வரப்போற ஆட்சியில அவங்களோட மேனிஃபெஸ்டோல அது எழுதியிருக்காங்க. அதனால நீங்க எல்லாருமே சிந்திச்சு இந்த தடவை வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, நல்லா கேட்டு பாருங்க. இப்போ மோடி என்ன பண்றாருன்னா, ஒரு சின்ன ஒரு காமெடியை சொல்லிக்கிறேன். கவுண்டமணிய நான் வந்து கப்பல்ல வேலை வாங்கிட்டு வந்து கூட்டிட்டு போவேன். என்னப்பா வேலைன்னு பாரு, நடுக்கடல கப்பல் போய்கிட்டு இருக்கோம், அது ரிப்பேர் தான் இங்க இறங்கி தள்ளணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஓட்ட கப்பலை வச்சு மோடி காத்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க ஏறிடாதீங்க, அப்படியே முழுக்கிட்டு இருக்கேன். பாவம் விஜயகாந்த் நல்ல மனுஷன், அருமையான மனுஷன், நல்ல நண்பர். இந்த அம்மா பேசி பேசி அவரையும் பேச விடாம ஆக்கி போச்சு. ஆமா, அதாவது ஒரு பழமொழி வந்து தெரியுமா, முரட்டு பொம்பளை பரு பருப்பு கடைஞ்சா சட்டி உடஞ்சி போயிருப்பான். அந்த மாதிரி இந்த கட்சியை உடைச்சு எல்லா பையிலும் ஓடி போயிட்டாங்க, யாருமே இல்லை. அப்புறம் இப்ப பாருங்க எந்தெந்த கட்சி எப்படி எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு படத்துல சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கான்னு கேட்பேன்ல, அந்த மாதிரி எந்தெந்த கட்சி யாராட்ட இருக்கு ஒன்னும் புரியல. இங்க ஒரு கொடி, அங்க ஒரு கொடி, அங்க ஒரு கொடி, அப்ப வரிசையா ஜீப்பு பூரா கொடி. நம்ம பாருங்க சோழவா யாரும் சேர்க்கறதில்ல.
அதே போல ஈழத்தில் படுகொலை செய்யப்பட்டார்கள் நம்ம தொப்புள் கொடி உறவுகள். வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு போராடுறாங்களா? ஆனால் பாரதத்தின் பிரதமர் மோடி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்ற ஒரே பிரதமர் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்து அங்கு மருத்துவ உதவி, மருந்தகங்கள், பதினாலாயிரம் வீடு கட்டி கொடுத்து அங்கு சென்று இந்த காயத்துக்கு மருந்திட்டவர் யார்? பாரத பிரதமர் மோடி என்பதை நினைத்துக் கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் இந்தியாவின் பெருமை மட்டுமல்ல, இந்தியர்களின் பெருமையை வெளிநாட்டில் உருவாக்கி இருக்கிறார். எங்க பார்த்தாலும் நீங்க எந்த ஊருக்கு போய் பாருங்க, பல நாடுகளில் சுற்றி வருபவன் நான், பல நாடுகளுக்கு சென்று வருபவன் நான். எங்கு சென்றாலும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியரின் மதிப்பை விட இன்று இந்தியனா, you are Indian, you are very strong என்று சொல்லுகிற அளவிலே இந்தியர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் வந்திருக்கிறது சொன்னால் அது மோடி அவர்களால் என்பதை என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.